தமிழ் சினிமா ரசிகர்களால பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்னு கொண்டாடப்படுபவர் தான் ஷங்கர் அவர்கள். சமீப காலமாக இவருடைய இயக்கத்துல வெளியான படங்கள் பெரிய அளவுல வரவேற்பு பெறல. கடைசியாக ராம் சரண் அவர்களை வைத்து இவர் இயக்கிய கேம் சேஞ்சர் படமுமே தோல்வியை தழுவுச்சு. இதனிடையில வேள்பாரி நாவல படமாக்கும் முயற்சியில சமீப காலமாகவே ஈடுபட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில இது குறித்து தற்போது புதிய தகவல் ஒன்று வெளியாகி சமூக வலைதளங்கள்ல அனைவருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்கார். எழுத்தாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மதுரை MP சு வெங்கடேசன் எழுதிய நாவல் வேள்பாரி தமிழ அதிகப்படியான பிரகதிகள் பெற்று தீர்க்கப்பட்ட இந்த நாவலை படமாக்க வேண்டும் அப்படின்றது தான் இயக்குனர் ஷங்கர் அவர்களுடைய மிகப்பெரிய கனவாக இருக்கு. இந்திரனுக்கு பின்பாக வேள்பாரி தனக்கு கனவு படம் அப்படின்னு பல இடங்கள்ல ஷங்கர் அவர்களே மேடையில ஓபனாக பேசியிருந்தார். ஆனால் தற்போது பாத்தீங்கன்னா ஷங்கர் அவர்களுக்கு சரியான ஹீரோ கிடைக்காமல் ஒரு சில மாதங்களாகவே தத்தளித்து கொண்டும் இருக்கார். இந்த நிலையில தற்போது சரியான நேரம் பார்த்து களமிறங்கியிருக்காரு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள். சூப்பர் ஸ்டாருடைய 173வது திரைப்படத்தை நம்ம சுந்தர்சி அவர்கள் இயக்குவதாக இருந்து கடைசி நேரத்துல சுந்தர்சி அவர்கள் இந்த படத்துல இருந்து விலகிட்டாரு. தற்போது பாத்தீங்கன்னா வேள்பாரி படத்தை சூப்பர் ஸ்டாரை வைத்து எடுக்கலாம் அப்படின்னு சங்கருக்கு ஒரு யோசனையுமே வந்திருக்கு. அதனை பற்றி பேச்சுவார்த்தை தற்போது தீவிரமாக போயிட்டு இருக்கான். ஸோ அப்படி இந்த ப்ராஜெக்ட் கமிட் ஆனா கிட்டத்தட்ட சூப்பர் ஸ்டார் அவர்கள் 5 வருடங்களுக்கு இந்த படம் மட்டும்தான் நடிக்க வேண்டிய சூழ்நிலைமே ஏற்படும். காரணம் என்ன அப்படின்னா இந்த படம் பாத்தீங்கன்னா 3 பாகங்களாக ரிலீஸ் ஆக இருக்கு. ஸோ படத்துடைய டியூரேஷனே கிட்டத்தட்ட 8ல இருந்து 9 மணி நேரம் வரும் அப்படின்றதுனால 3 பாகங்களாக ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு படக்குழு பிளான் போட்டிருக்காங்க. இந்த படத்துடைய பட்ஜெட்டுமே அதிகம் அப்படின்றதுனால கமல் அவர்களுடைய தயாரிப்பு மட்டுமல்லாமல் அவருடன் கைகோர்க்க இருக்காங்களாம் சன் பிக்சர்ஸ். ஸோ கூடிய விரைவிலேயே இதற்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு ரசிகர்களுமே மிகவும் ஆவலுடன் காத்துட்டு இருக்காங்க. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.